கடகராசி. இப்போ நாற்பத்தெட்டு நாளைக்கு நம்ம இந்த குரு பயிற்சி வரக்கூடிய நாற்பத்தெட்டு நாளைக்கு கூடிய தலைப்பில் இப்போ கடகராசிக்கு நம்ம சொல்கிறோம், பதிவு செய்கிறோம். அப்போ கடகராசிக்கு எப்படி இருக்கும்? அப்போ கடகராசிக்கு காலபுருஷனுக்கு நான்காவது வீடு. அப்போ கடகராசிக்கு எங்கே குரு வர்றாரு? பதினொன்றாம் இடத்துக்கு வர்றாரு. அப்பா விடிஞ்சதுடா, போதுமுடா சாமி, இன்னம்மா தொந்தரவு, இன்னம்மா சிக்கல், இன்னம்மா தன்மானத்தை இழக்கணும், இன்னம்மா துன்பம் துயரத்தை நம்ம இழக்கணும், போய் வந்துக்கிட்டே இருக்குமா? இன்னும் இல்லை. ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரு பயிற்சியில் உங்க குரு உங்க ராசிக்கு கண்டிப்பாக நல்ல நற்பலனை கொடுக்கக்கூடியவன். ஆறுக்கும் ஒன்பதுக்கு உரியவன். ஆறுக்கு ஒன்பதுக்குரிய குரு உங்களுக்கு பதினொன்று லாபாதிபதியை வருகிறார். அப்போ கடகராசிக்கு லாபாதிபதி பதினொன்றாம் இடத்துக்கு வரும் பொழுது உங்களுடைய அஷ்டமத்து சனி தாக்கங்கள் உறுதியா கண்டிப்பா டெஃபினட்டா குறையும். அப்போ கடகராசினர்களுக்கு இன்னும் குறையணும், அஷ்டமத்து சனி குறையணும், வாழ்க்கையில நம்ம ஜெயிக்கணும், செல்வம் சேரணும், தீராத கடன் தீரணும், தடைப்பட்ட திருமணம் நடக்கணும், புத்திர பாக்கியம் கிடைக்கணும், தொழில் நீங்கணும், தொழில் தடை நீங்கணும், நமக்கு இருக்கக்கூடிய மென்டாலிட்டி, நமக்கு இருக்கக்கூடிய மென்டாலிட்டி அந்த டிஸ்பியூட், அதாவது நோய், அது கம்ப்ளீட்டாக தீரணும். ஏன்னா இவ்வளவு தாக்கத்தில் இருக்கிறீங்க. ஒரு மனிதனுடைய ஜனன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய இந்த ஆறு பாயிண்ட் தான், இந்த ஆறு பாயிண்ட் தான். அப்ப நீங்க என் நீங்க எப்படிப்பட்ட தாக்கத்தில் இருக்கிறீங்க, கடந்த வருடங்களாக எப்படிப்பட்ட தாக்கத்தில் இருக்கிறீங்க, இது எல்லாத்திற்கும் ரிலீஃப் உங்களுக்கு இந்த காலையில இந்த நாற்பத்தெட்டு நாள்ல நீங்க செய்யக்கூடிய பூஜை கண்டிப்பாக உங்களுக்கு நற்பலனை கொடுக்கும். எந்த வகையில? காலையில ஆறு டு ஏழு அம்பாள் ஓரை, சந்திர ஓரை. உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச அம்பாளை வேண்டிக்கணும். உங்களுக்கு எந்த மனசுக்கு எந்த அம்பாள் வேணுமோ அந்த அம்பாளை பிடிச்சுக்கோங்க. கூடுமானவரை காமாட்சி, மீனாட்சி, விசாலா, அகிலாண்டேஸ்வரி, பத்மாவதி தாயார், செண்பகவல்லி, மதுரவல்லி, மரகதவல்லி, பாருங்க, செண்பகவல்லி, மரகதவல்லி, மதுரவல்லி தாயார். மதுரை தாங்க மதுரவல்லி. இப்படி தாயார் சன்னதி, இப்படி சுவாமிக்கு அம்பாள் இருக்கக்கூடிய அந்த அம்பாள் அனுக்கிரகம் கொடுக்கக்கூடிய அம்மன்லாம் அப்புறம். ஏன்னா இது வந்து உங்களுக்கு அந்த கடகத்துக்கு அம்பாளுக்குரியதுன்னா அவங்களுடைய ஆதிக்கம் தானே. அதுக்காக கருமாரி அம்மனை வேண்டாம்னு சொல்ல முடியுமா? துர்க்கை அம்மனை வேண்டாம்னு சொல்ல முடியுமா?
அன்னை மகிழாண்டீஸ்வரர் ஆயிரம் கருணை சமயபுரத்தால் வேண்டாம்னு சொல்ல முடியுமா? வெக்காளியம்மனை வேண்டாம்னு சொல்ல முடியுமா? புவனேஸ்வரி வேண்டாம்னு சொல்ல முடியுமா? உங்களுக்கு பிடிச்ச அம்பாள் எடுத்துக்கோங்க, நல்லா பிடிச்சிக்கோங்க. குலதெய்வமாக நிறைய பேருக்கு குலதெய்வமாக கூட இருக்கும். அப்போ குலதெய்வமாக கூட இருக்கக்கூடிய அம்பாள் எடுத்துட்டு வாழையில போடுங்க, வாழையில போடுங்க. ரொம்ப வேண்டாம், அழகாக ரெண்டு வெத்தலை தான் உங்களுக்கு. இல்லைன்னா ஒரு பதினோரு வெத்தலை, ஒரு பதினோரு வெத்தலை வைங்க. ஒரு வாழையில போட்டு அதில் நெல் போடுங்க. கடகராசிக்காரங்களுக்கு நெல் போடுங்க. நெல் போட்டு பதினோரு வெத்தலை போடுங்க. பதினோரு வெத்தலையை நல்லா சதுரமாக வைங்க. பதினோரு வெத்தலை சதுரமாக வச்சு நடுவு ஒரு வலம்புரி சங்கு வைங்க. நடுவு வலம்புரி சங்கு வைங்க. வலம்புரி சங்குல நல்ல தீர்த்தம், கங்கை யமுனை சைவ கோதாவரி சரஸ்வதி நர்மதை சிந்து காவிரி ஜலம் அஸ்மின் சன்னிதம் குரு ஒரு தர்ப்பை பச்சை கருப்பு. இதெல்லாம் முதல்லயே உங்களுக்கு சொல்லிட்டேன், உங்கள் பூஜைக்கு வேண்டியதெல்லாம். பன்னெண்டு ராசிக்கும் பச்சை கற்பூரம், பன்னெண்டு ராசிக்கும் வெத்தலை பாக்கு மஞ்சள் பிள்ளையார், பன்னெண்டு ராசிக்கும் இருக்கணும்னு எடுத்துக்கோங்க. பேசிக் அது. உங்கள் ராசிக்கு காலையில் நெல் ஒரு வாழையில் நெல் போடுங்க. நெல் மேலே பதினோரு வெத்தலை வைங்க, ஸ்கொயர் சதுரமாக வைங்க, நடுவை வளம்புரிச்சங்க வைங்க, சந்தனம் மஞ்சள் குங்குமம் சந்தனம் குங்குமம் வைங்க, சங்கக்கூடிய மூல மந்திரத்தை சொல்லுங்க, அபிஷேக தீர்த்தத்தை ஊற்றுங்க. தீர்த்தத்தை ஊற்றி க தர்ப்பை பச்சை கற்பூரம் வாசனை உள்ள பவுடர் தீர்த்தப்பொடி எல்லாம் போட்டு அழகா அம்பாளுடைய லலிதா சகஸ்ரனுடைய திரிசதியை பாடுங்க. திங்கட்கிழமை லலிதா திரிசதி பாடுங்க. ஓம் சிந்தூரார்ண விக்கிரகம் திருநயன மாணிக்கிய மகுட வயசார அதை பாடு. முதல்ல அதை பாடிட்டு அப்புறம் பாடுங்க. நாற்பத்தெட்டு நாற்பத்தேழு நாள் இதை நீங்க தொடர்ந்து பண்ணுங்க, தொடர்ந்து பண்ணுங்க. கடகத்துக்கு நல்லா பால் சாதம் வைங்க, பால் சாதம் வைங்க, நிச்சயமா நல்லா இருக்கும். ரிஷப் உங்களுக்கு வெண்பொங்கல், மேசத்துக்கு வெண்பொங்கல் சொன்னோம். ரிஷபத்துக்கு தயிர் சாதம் வைங்க, மிதுனத்துக்கு சக்கரை பொங்கல் வைங்க, கடகத்துக்கு பால் பொங்கல் வைங்க, கடகத்துக்கு பால் பொங்கல் வைங்க. அப்போ பால் பொங்கல் வச்சு என்ன அம்பாளுக்குரியது பால் பொங்கல் வைங்க, கல்கண்டு சாதம் வைங்க. எது உங்களுக்கு வீட்டில் எது எளிதாக கிடைக்கும், இது எளிதான சாங்கியம். இது நாற்பத்தெட்டு நாள் நீங்கள் செய்ய சிக்கன முறையில் எளிதாக செய்ய. அதுக்காக வீட்டுக்காரர் சண்டை போட்டு அங்கே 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 சாமி சொல்லிட்டாரு, அவர் ஐயா சொல்லிட்டாங்க போய் சண்டை போட்டு, உங்கள் வீட்டில் என்ன இருக்கு, உங்கள் வீட்டில் என்ன இருக்குது அதை வைங்க. செவ்வாய்க்கிழமை வெண்பொங்கல் வச்சா கொஞ்சம் விசேஷம்னு சொல்லுவாங்க, சக்கரை பொங்கல் கொஞ்சம் பா கொஞ்சம் விசேஷம்னு சொல்லுவாங்க, ரைட்டுங்களா? அதனால கடகராசிக்காரவங்களுக்கு கண்டிப்பாக ஆறு டு ஏழு இதை செய்யுங்க. வலம்பிரிச்சவங்க ஸ்கொயரில் வச்சு அழகாக அம்பாளுடைய மூல மந்திரம் லலிதா சஷ்டமம் எல்லாத்தையும் பாடுங்க. நாற்பத்தேழு நாள் தொடர்ந்து பண்ணுங்க.
தொடர்ந்து பண்ணிட்டு வாங்க, கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி நிச்சயம். கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி நிச்சயம். கடகராசி நேயர்களுக்கு அஷ்டம திசை நடக்கிறதுனால இப்போ நீங்கள் வந்து மேக்சிமம் நீங்கள் பட்டமங்கலம்னு உங்களுக்கு தெரியும். பட்டமங்கலம் குரு ஸ்தானம், மிகப்பெரிய அற்புதமான ஸ்தலம் சிவகங்கை மாவட்டத்தில். அந்த குருவுக்கு போங்க. கடகராசினருக்கு பட்டமங்கலம் பக்கத்தில் அந்த குருவுக்கு அந்த ஸ்தலத்துக்கு போனால் விசேஷமாக இருக்கும்.